முழு மஹாபாரதம் தமிழில் திரு கிசாரி மோகன் கங்குலி அவர்களால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வரை ஆங்கிலத்தில் பெயர்க்கப்பட்ட தி மகாபாரதா புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்ப்பது திரு அருட்செல்வ பேரரசன் அவர்கள். முழு மகாபாரதமும் தமிழில் தற்போது இணையத்தில் தயாரிக்கப்படுகிறது. இப்பொழுது தொடர்வது ராஜசூய ஆரம்ப பர்வ தொடர்ச்சி. தலைப்பு: சுயம்புவால் உருவாக்கப்பட்ட கிரகதேவி ஜரை. சபா பர்வம் பகுதி பதினெட்டு. இந்த பகுதியின் சுருக்கம்: பிருஹத்ரதனிடம் ஜரை தன்னை அறிமுகம் செய்து கொள்ளல், தான் கிரகதேவி என்று சொல்லல், பிருஹத்ரதன் அந்த ராட்சசிக்கு மரியாதை செலுத்த ஒரு விழாவை ஏற்பாடு செய்து தனது பிள்ளைக்கு ஜரையின் பெயரையும் சேர்த்து ஜராசந்தன் என்ற பெயரை சூட்டல். இப்பொழுது சபா பர்வம் பகுதி பதினெட்டை விரிவாக பார்ப்போம். கிருஷ்ணன் தொடர்ந்தான். மன்னனின், அதாவது பிருஹத்ரதனின் வார்த்தைகளை கேட்ட அந்த ராட்சச பெண்ணான ஜரை, நீ அருளப்பட்டிரு. ஓ மன்னர்களுக்கு மன்னா, நினைத்த உருவை அடையக்கூடிய ராட்சச பெண்ணான நான் ஜரை என்ற பெயரால் அழைக்கப்படுகிறேன். ஓ மன்னா, நான் அனைவராலும் வழிபடப்பட்டு மகிழ்ச்சியுடன் உனது இல்லத்தில் வாழ்ந்து வருகிறேன். ஒவ்வொரு நாளும் நான் ஒரு மனிதனின் இல்லத்தில் இருந்து மற்றொரு மனிதனின் இல்லத்திற்கு சென்று வருகிறேன். உண்மையில் நான் பழங்காலத்தில் சுயம்புவால் படைக்கப்பட்ட போது கிரகதேவி, அதாவது வீட்டில் குடியிருக்கும் பெண் தெய்வம் என்று பெயரிடப்பட்டேன். தெய்வீக அழகுடைய நான் தானவர்களின் அழிவுக்காக இங்கு இந்த உலகத்தில் நிறுத்தப்பட்டேன். குழந்தைகளுக்கு மத்தியில் நான் இளமையுடன் இருப்பதைப் போல எவன் தனது சுவரில் வரைந்து வைக்கிறானோ அவனது இல்லம் வளமையில் வளரும். இல்லை என்றால் அந்த இல்லம் தேய்ந்து அழிவை நோக்கிச் செல்லும். ஓ தலைவா, உனது சுவற்றில் எண்ணற்ற குழந்தைகளுடன் என்னை போலவே வரைந்து வைத்திருக்கிறாய். நான் அங்கேயே இருந்து தினமும் நறுமண பொருட்களாலும் மலர்களாலும் நறுமண புகையாலும் உண்ணத்தக்க பல பொருட்களை வைத்து வணங்கப்படுகிறேன். இப்படி உனது வீட்டில் வழிபடப்படும் நான் தினமும் பிரதிபலனாக ஏதாவது நன்மை செய்ய வேண்டுமே என்று நினைப்பேன். ஓ அறம் சார்ந்த மன்னனான பிருஹத்ரதா, விதிவசத்தால் இரு கூறான உனது பிள்ளையின் உடல் துண்டுகளை நான் கண்டேன். அவை என்னால் ஒன்றாக சேர்க்கப்பட்ட போது உயிருள்ள குழந்தை உருவானது. ஓ பெரும் மன்னா, இவையெல்லாம் உனது நற்பெயராலேயே விளைந்தன. நான் இதில் ஒரு கருவியாக மட்டுமே பயன்பட்டிருக்கிறேன். நான் மேரு மலையை விழுங்கக்கூடியவள். அப்படி இருக்கும்போது உனது பிள்ளையை பற்றி சொல்ல என்ன இருக்கிறது? இருப்பினும் நான் உனது இல்லத்தில் எனக்கு கிடைக்கும் வழிபாட்டால் மிகுந்த திருப்தி கொண்டேன். ஆகையால் ஓ மன்னா, நான் இந்த குழந்தையை உனக்கு அளிக்கிறேன்.
கிருஷ்ணன் தொடர்ந்தான். ஓ மன்னனான யுதிஷ்டரே, இந்த வார்த்தைகளை பேசிய ஜரை அப்படியே மறைந்து போனாள். குழந்தையை பெற்ற மன்னனான பிருஹத்ரதன் அரண்மனைக்குள் நுழைந்தான். பிறகு அம்மன்னன் குழந்தைக்கான எல்லா சடங்குகளையும் செய்து அந்த ராட்சச பெண்ணுக்கு, அதாவது ஜரைக்கு மரியாதை செலுத்தும் விதமாக ஒரு பண்டிகையை ஏற்பாடு செய்ய கட்டளையிட்டான். பிறகு அவன், இந்த குழந்தை ஜரையால் சேர்க்கப்பட்டதால் இவன் ஜராசந்தன், அதாவது ஜரையால் இணைக்கப்பட்டவன் என்று அழைக்கப்படுவான். மகத மன்னனின், அதாவது பிருஹத்ரதனின் மகன் பெரும் சக்தியுடனும் பெரும் உருவத்துடனும் பெரும் பலத்துடனும் தெளிந்த நெய் ஊற்றப்படும் போது வளரும் நெருப்பு போல வேகமாக வளர்ந்தான். வளர்பிறை சந்திரனைப் போல நாளுக்கு நாள் வளர்ந்த ஜராசந்தன் தனது பெற்றோரின் மகிழ்ச்சியை அதிகரித்தான். இத்துடன் சபா பர்வம் பகுதி பதினெட்டு நிறைவடைகிறது.